எங்க அங்க பாருங்க.
ஐயோ ரங்கா போயிட்டியா? ராத்திரியே சொன்னா புலி எலும்பு திங்காதுன்னு.
இப்ப நாய் திங்குது.
ரங்கா போயிட்டியா? போயிட்டியாப்பா? எங்கிருந்தோ
புலம்பாதீங்க. எங்க அங்க பாருங்க.
அசோகே,
ரங்கா, நீ இன்னும் சாகலையா?
நான் எதுக்கு சாகணும்?
இதெல்லாம் உன் எலும்பு இல்ல அழுதுகிட்டு இருக்கோம்.
இது மனுஷ எலும்பா? மாட்டு எலும்புக்கும் மனுஷ எலும்புக்கும் வித்தியாசம் தெரியாத ஒன்ன மாதிரி ஆளுங்க இருக்கிறதுனால தான் ஊருக்குள்ள ரொம்ப பேர் மிலிட்டரி ஹோட்டல் வச்சிருக்கான். எதை போட்டாலும் ஏன்னு கேட்காம கப கபகன்னு தின்னுட்டு போயிடுறது.
ஆமா, இவ்வளவு நேரம் எங்க போயிருந்தீங்க? ஏது இவ்வளவு பழம்?
காட்டுக்குள்ள போன மானாவாரியா முளைச்சு கிடந்து புடிக்கிட்டு வந்துட்டேன். தின்னுங்க.
ஆமா, பழம் காட்டுல கிடைச்சதுன்ற இந்த தட்டு எங்க கிடைச்சது?
எவனோ எனக்கு முன்னால பிச்சை எடுத்துட்டு போட்டு போயிருந்தா அதை நான் எடுத்துட்டு வந்துட்டேன். கேள்வி கேளுங்கடா, பதில் சொல்ல தெரியாத. பேசாம நம்ம 3 பேரும் ராமர் லட்சுமணர் சீதை மாதிரி இங்கேயே தங்கிக்கலாம். ஏன்னா நம்மளை புடிச்சாலும் 14 வருஷம் தான். என்ன குரங்கு ஒண்ணு இல்ல, அது நம்ம ஒர்க் ஷாப் இருக்கு, தேவைப்பட்டா வர வச்சுக்கலாம். யாரோ மியூசிக் டைரக்டர் காட்டுக்குள்ள பாட்டு பாடுறாரு. கொம்பு மனசு கூட்டம் வருது.
யாரம்மா அவ?
இவன் தான்.
நான் இல்ல, நான் இல்ல.
யோ, யாரையா நீங்க?
கோழி தலைனுங்க.
சும்மா இருப்பா. ஏன் இந்த ஆளை மிரட்டுறீங்க?
இந்த ஆளு எங்க பொண்ண மைக்கு காட்டுல இருந்து இதெல்லாம் எடுத்துக்கிட்டு வந்துருச்சுங்க.
அதுக்காக என்ன செய்ய போறீங்க?
அதனால தாங்க உங்களை எல்லாம் அங்க காட்டு தலைவங்கிட்ட கூட்டிக்கிட்டு போறோம்.
இவரை என்ன செய்ய போறீங்க?
இவரை பல்லக்களை தூக்கிட்டு போறோமுங்க, உங்களை முன்னாடி கூட்டிக்கிட்டு போறோமுங்க.
இவரை மட்டும் எதுக்கு பல்லக்கில தூக்கிட்டு போறீங்க?
எங்க ஜாதி வழக்கப்படி, எங்க கொலை வழக்கப்படி காட்டு மாப்பிள்ளை பல்லக்களை தாங்க தூக்கிட்டு போவோம்.
என்ன மாப்பிள்ளையா?
ஆமாங்க. என்னடா பாத்துட்டு இருக்கீங்க? காட்டு மாப்பிள்ளை தூக்கி பல்லக்களை வைங்கடா.
இருப்பா வர்றேன். இருங்க போறேன். ஏய், நல்லா பாத்து தூக்கிட்டு போங்கடா, கீழே போட்டுறாதீங்க. பல்லு விளக்காதவெல்லாம் பல்லக்கு தூக்குறான்.
ஏன் எங்களை கொண்டு வந்து இப்படி கட்டி போட்டுட்டு சிரிக்கிற?
இவ எங்க பொண்ணு மல்லம்மா மேல கைய வச்சுட்டான். எங்க குல வழக்கப்படி அவளை தொட்டவனுக்கே கல்யாணம் பண்ணி வச்சிருவோம்.
அடடா, இது எனக்கு முன்னாலேயே தெரிஞ்சிருந்தா கைக்கு கிளவுஸ் போட்டுட்டு தோட்டிருப்பேன்.
காட்டுக்குள்ள ஒரு பொண்ணை தொட்டதை என்கிட்ட சொல்லவே இல்லையே.
நம்ம நாட்டுல பொண்ணை தோடுறது ஒண்ணும் பெரிய விஷயம் இல்லப்பா.
என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க? எங்க பொண்ணுக்கு என்ன வழி சொல்ல போற?
ஏ ரெக்கத்திலையா கட்டிக்க முடியாது, என்னடா பண்ணுவேன்?
உங்க மூணு பேரையும் தோலை உரிச்சு உப்பு கண்ணம் போட்டுருவேன்.
ஏன்பா இவங்க எல்லாம் திருந்துட்டு சொன்னாங்க, இன்னும் திருந்தவே இல்லையா?
நம்ம குல வழக்கப்படி
அசோக் அசோக் குப்பை தொட்டிலே வர்றான்.
இந்த கல்யாணத்துக்கு நீ ஒத்துக்கல, நாளை காலையில சூரிய உதயத்துல உங்க மூணு பேரையும் வெட்ட போறேன்.
ஏன் சூரிய உதயத்துக்கு முன்னால வெட்டினா கத்தி வெட்டாதா?
பேசாத.
பின்ன பாடவா?
கல்யாணமா கத்தியா?
ரங்கா சும்மாரா, இவன் வேற கத்துறான், நீ வேற கத்துற. என்னடா உசு?
பேசாம அந்த பொண்ணை கட்டிக்கிறியா? நாங்க ரெண்டு பேரும் தப்பிச்சுக்கிறோம்.
என்னது விளையாடுறியா? நீங்க ரெண்டு பேரும் தப்பிச்சு போறதுக்கு வாழ்நாள் பூராவும் அந்த காட்டு பொண்ணு கூட பலியாகணுமா? ஏப்பா அழுகிறேன்னு கேட்டதுக்கு எனக்கு இந்த நிலைமையா? சும்மா இருப்பா.
முடியுமா முடியாதா?
முடியாது.
<laughs> முடியாதா?
<laughs> ஆமா
நீங்க எல்லாம் போய் ஓய்வெடுத்துங்க.
ஆமாப்பா, ரொம்ப நேரமா நிக்கிற, அவுத்து சொல்லுப்பா.
உண்மை இல்லப்பா.
சரிப்பா.
நாளை காலையில இவங்க மூணு பேருடைய தலையையும் வெட்டிடுங்க. இவனுடைய ஈரலை மட்டும் எடுத்து எனக்கு அனுப்புங்க.
ஏப்பா என்ன முனியாண்டி விலாசம் நடத்துறீங்க? டேய் சொன்ன கேப்பா, இந்தப்பா. ஏப்பா தடிச்சால, டேய் குப்பை தொட்டி தலையா, டேய் சொன்ன என் ஈரலை விட இவன் ஈரல் நல்லா இருக்கு. பையன் இழச்சு சும்மா இருப்பா. அவன் ஈரல் தலைக்கிறேன்னு சொல்லிட்டு போறான். காட்டுக்குள்ள வந்து என்ன கசா பாக்கிடுவான் போட்டு இருக்கு.
நான் தான். நீங்க இங்க இருந்தீங்கன்னா நாளை காலையில எங்க ஆளுங்க உங்களை வெட்டி போட்டுடுவாங்க. நான் கயிறு அவுத்து விடுறேன், மூணு பேரும் தப்பிச்சு போயிடுங்க.
இவ்வளவு பெரிய இருட்டு குகைக்குள்ள ஒரே ஒரு வெளிச்சம்.
என்னத்தானே சொல்றீங்க?
இல்ல, தீ வெட்டி சொன்ன அவுத்துடு. என்ன அவுத்துட்டு மாதிரி அவங்களையும் போய் அவுத்துடு. என்ன அப்படி பாக்குற? நீ எப்படி பார்த்தாலும் என் மனசு ஒண்ணு மாறாது. நீ அவுத்து விட்டதுக்கு ரொம்ப நன்றி. போ. இன்னும் சென்டிமெண்ட்ல அள்ளி வீசுற, போமா.
யோ, அந்த ரிஃப்ளெக்டர் இன்னும் கொஞ்சம் லெஃப்ட்ல போடு. நீ இன்னும் கொஞ்சம் ஃப்ரண்ட்ல வாயா. டைரக்டர் சார், கேமரா எங்க சார் வைக்கலாம்?
நேரா மார்வாடி கடைகளை கொண்டு போய் வையா. ஏன் இப்படி சலிச்சுக்கிறீங்க? இன்னும் நான் சீனே ரெடி பண்ணல. ஆமா, இவங்கெல்லாம் யாரு?
சார் நடிக்க வந்தவங்க சார்.
அது எனக்கு தெரியாதா? நான் புராண படம் எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். சாமியார்கள்லாம் இவ்வளவு தானா? கூப்பிடி அந்த புரொடக்ஷன் மேனேஜரை. விளக்கெண்ணையா இருக்கான்.
டைரக்டர் சார் கூப்பிட்டீங்களா?
எத்தனை பேர் வந்திருக்காங்க?
10 பேர் தானே சொன்னீங்க.
அது நேற்றுக்கு, இன்னைக்கு மூடு 12 பேர் வேணும். படத்தை கொஞ்சம் ரிச்னஸா செய்ய விடுங்க ஐயா. என்ன செய்வியோ ஏது செய்வியோ, இன்னும் 2 பேரை கொண்டா.
2 நிமிஷம் போறங்க, இதை கொண்டு வர்றேன். மூணு பிடிச்சி டைரக்டா மாட்டிக்கிட்டேன்.
2 apple juice.
ஏன்பா பஞ்சு கொட்டை வாலிபன் ட்ரம் டான்ஸுக்காக போட்ட செட் அது, அதை ஏறிட்டு என்ன பண்றீங்க?
நாங்க ட்ரம் டான்ஸ் ஆடலாம்னு பாக்குறோம்.
சும்மா இருப்பா, நாங்க ஷூட்டிங் வேடிக்கை பாக்குறோம்.
வேடிக்கை பார்த்தது போதும், நடிக்கலாம் வாங்க.
இப்ப நடிக்கிறது அவ்வளவு ஈஸியா?
ஆமா, வாங்க.
அப்ப வாட நடிப்போம்.
ஏன்பா சாமியார் வேஷம் இருக்கு போடுறீங்களா?
என்னப்பா அது வெளியே வந்தது சாமியார் வேஷம்?
இப்ப அந்த வேஷம் தான் எங்களுக்கு தேவை.
சரி சரி, எவ்வளவு பணம் கொடுப்பீங்க?
என்னப்பா ஆரம்பத்திலே பணம் கேக்குறீங்க?
முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நீங்க போயிருவீங்களே, நாங்க யாருக்கிட்ட கேட்போம்?
என்ன நம்ப மாட்டீங்க ஒரு இருக்கு. இந்தா இதுல 100 ரூபா இருக்கு, ஆளுக்கு 50 ரூபா எடுத்துக்கோங்க.
நீங்க யாருங்க?
நான் தான் ப்ரொடக்ஷன் மேனேஜரு.
ஓ, அதான் இந்த மாதிரி கார்டெல்லாம் வச்சிருக்கீங்களா?
நேரே ட்ரெஸ்ஸிங் ரூமுக்கு போங்க.
என்னது நர்சிங் ஹோம்கா?
ட்ரெஸ்ஸிங் ரூம்ப்பா, போய் ட்ரெஸ்ஸை மாத்திக்கிடுங்க.
சரி சரி, மறைஞ்சுக்கிறதுக்கு துணியும் 50 ரூபா பணமும் கொடுக்குறீங்களே.
சீக்கிரம் வாயா, டைரக்டர் கத்த போறாரு.
அட, இந்த வேஷத்துல அசல் சாமியார் மாதிரியே இருக்க.
நீ என்ன உங்க அப்பா மாதிரியா இருக்க? வேஷமெல்லாம் நல்லா தான் இருக்கு, ஆனா ஒரே அரிப்பு கேஸா இருக்கு, அரிப்பு தாங்க முடியல.
ஆமா, இந்த வேஷத்துல நம்மள நம்புவாங்களா?
ஏன் நம்ப மாட்டாங்க? இந்த நாட்டுல ஒவ்வொருத்தரும் வேஷம் போடுறான், நம்ம வேஷம் போட்டா நம்ப மாட்டாங்க.